வணக்கம், இது Garden to kitchen vlog. கொஞ்சம் செடிகள், ஒரு சமையல், கொஞ்சம் tips. வணக்கங்க. இந்த வீடியோல எங்க வீட்டு டிசம்பர் பூ செடியை பார்த்துட்டு அப்படியே தோட்டத்துல manathakkali keerai கொஞ்சம் இருக்கு, அதை பறிச்சுட்டு வந்து கூட்டு சமைக்க போறேன். வாங்க தோட்டத்துக்கு போகலாம். தோட்டத்துல ரெகுலரா பூக்குற டிசம்பர் பூக்கு போட்டியா இந்த பூவும் பூக்குதுங்க. நல்லா கொத்து கொத்தா அழகா பூக்குது, நிறையாவும் பூக்குது இந்த செடி. இந்த செடி டிசம்பர் செடி மாதிரி உயரமா இல்லைங்க, அப்படியே தரையோட படர்ந்த மாதிரி தான் வளருது. இருந்தாலும் பூக்கள் ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து டிசம்பர் பூ செடி. எங்க வீட்டுல டிசம்பர் பூ பிப்ரவரி மாசம் தாங்க அரும்பு வச்சு பூக்கவே ஆரம்பிச்சிருக்கு. இப்ப மார்ச் மாசம் வரைக்கும் பூத்துட்டே தான் இருக்கு. எங்க வீட்டுல பிப்ரவரி மாசம் பூக்கறதுனால பேசாம இதுக்கு பிப்ரவரி பூனே பேர் வச்சிடலாம் போல இருக்கு. ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் இதெல்லாம் கட்டி தலையில வச்சுட்டு போவோம். இப்ப தலையில வைக்கிறது இல்ல. இருந்தாலும் டெய்லி வந்து இந்த பூவை பாக்குறது எனக்கு அப்படி ஒரு ஆசை. இன்னைக்கும் அப்படி வந்து அந்த பூக்களை பார்த்துட்டு இருக்கும் போது பக்கத்துல இந்த manathakkali செடியில இலை நல்லா தள தளன்னு இருந்ததுங்க. இலை தள தளன்னு இருக்கும் போது பார்த்தா பறிச்சிடணும். இல்லைன்னா ஒரு 2 நாள் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பூச்சிகள் வந்து ஏதாவது ஒரு இலையில ஓட்டை போட்டு விட்டுட்டு போயிடும். அது மட்டும் இல்லாம இப்ப வெயில் வேற எக்கச்சக்கமா அடிக்குதுங்களா, என்னதான் தண்ணி ஊத்துனாலும் செடிங்க அப்படியே சுங்கி போயிடுதுங்க. சரி, இந்த வெயில்ல இவ்வளவு தள தளன்னு பச்சை பசேல்னு இருக்கிற கீரைய ஏன் பழுக்க விடுவானேன்னு தான் இன்னைக்கு பறிக்கிறேன். ஏற்கனவே சமையல்லாம் முக்காவாசி முடிஞ்சது. இருந்தாலும் சரி இதையும் கொண்டு போய் ஒரு கூட்டு வச்சிடலாம் அப்படின்னு தான் இப்ப பறிச்சுட்டு இருக்கேன். manathakkali கீரையை பறிக்கும் போது இந்த மாதிரி நுனிக்கீரைய கிள்ளி பறிச்சுக்கணும். இந்த மாதிரி நுனிக்கீரையை கிள்ளி விடுறதுனால இன்னும் செடி அடர்த்தியா வரும், நமக்கு இன்னும் கீரைகள் நிறைய கிடைக்கும். இந்த செடியில ஒரு 2-3 வாட்டி ஏற்கனவே பறிச்சுட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கும். அதை வந்து துவையல் கூட அரைப்பேன். manathakkali keerai துவையல் recipe ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். நீங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அது பாருங்க. இப்ப கொஞ்சம் நல்லா கை நிறைய கிடைச்சிருக்கிறதுனால கூட்டா பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். manathakkali கீரையில இப்படி பறிக்கும் போதே அங்கங்க ஏதாவது பழுத்த இலை, ஏதாவது பூச்சி இலை, இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா உடனே உடனே பறிச்சு போட்டுடணுங்க. களை எடுக்கிறது, பூச்சிகள் இருக்கான்னு பாக்குறது, இதுக்குன்னு தனியாலாம் டைம் ஒதுக்குறது இல்ல. இந்த மாதிரி ஏதாவது keerai பறிக்க வரும்போதே செடியை பாத்துடுறது. பார்த்தோன்னா உடனே பூச்சி இருந்ததுன்னா அதை கிள்ளி தூக்கி போட்டுடணும். அதுல பூ இருக்கு பிஞ்சு இருக்குன்னு எல்லாம் பார்த்தோம்னா செடி காலி ஆயிடும். இதுல எல்லா இலையும் நல்லா இருக்கு, ஒரு சில இலை தான் கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கு. அதை மட்டும் வீட்டுல, அதை மட்டும் கிச்சன்ல போய் கொஞ்சம் கிளீன் பண்ணிக்கலாம். இந்த கீரையோட இன்னும் கொஞ்சம் keerai இந்த தொட்டியில இருக்கு. இது இந்த காய்கறி கடையில எல்லாம் ஒரு பிளாஸ்டிக் கூடை இருக்கும் பாருங்க, அந்த கூடையில தான் வச்சிருக்கேன்.
காய்கறி கடைக்காரங்க கிட்ட கேட்டா கொஞ்சம் ஏதாவது ஒரு இடத்துல சின்னதா உடஞ்சது அந்த மாதிரி இருந்ததுன்னா கொடுப்பாங்க, நம்ம வாங்கிக்கலாம். அந்த இதுல வந்து நல்ல கீரைகள் நல்லா வளருதுங்க இந்த தொட்டியில. இப்ப பாருங்களேன், நமக்கு தேவையான கீரையை விட வேற வேற கீரை எல்லாமும் முளைச்சிருக்கு. பொங்கலுக்கு வாங்கின இஞ்சிய இதுல கொண்டாந்து நட்டு வச்சிருந்தேன், அது கூட பாருங்க வளர்ந்துருக்கு. புல்லு மாதிரி தெரியுது பாத்தீங்களா. இதுல கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை எல்லாமும் இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். பாருங்க, ஒரே ஒரு சிலோன் பசலை கொஞ்சோண்டு இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். நம்ம keerai பறிக்கும் போது ஒவ்வொரு தொட்டியில இருக்கிற கீரையா கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுட்டோம்னா அடுத்த டைமுக்கு அடுத்த தொட்டியில இருந்து பறிச்சுக்கலாம். இந்த மாதிரி ரொட்டேஷன்ல போகும்போது நமக்கு பார்த்தோம்னா வாரம் ஃபுல்லா மாசம் ஃபுல்லா நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் keerai கிடைச்சிட்டே இருக்கும். இந்த புதினா பாருங்களேன், தொட்டி விட்டு வெளியே தொங்கிட்டு இருக்கு. உள்ள எடுத்து போட்டுடுவோம், அப்படியே படர்ந்து வளரட்டும். இப்ப வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படிங்கறதுனால பாருங்க, இந்த புதினா செடியை எடுத்து கொஞ்சம் ஷேட்ல வச்சிருக்கேன். புதினா எல்லாம் இந்த வெயிலுக்கு தாங்கவே தாங்காது, அதனால கொஞ்சம் எடுத்து ஷேட்ல வச்சுட்டேன். இது சக்கரவர்த்தி keerai பாருங்க, இதுவும் வளர்ந்துருச்சு. சரி, இது அடுத்த 2 நாள் கழிச்சு இதை பறிச்சிருவோம். இங்க பாருங்களேன், இந்த கூடையோட ஒரு ஓட்டையில இருந்து கீழே இருந்து ஒரு சிலோன் பசலை keerai வளர்ந்துருக்கு. நல்லா தள தளன்னு இருக்கு, இதையும் பறிச்சுக்குவோம். பப்பாளி விதை போட்டு விட்டுருந்தேன், அந்த பப்பாளி விதையெல்லாம் முளைச்சி இவ்வளவு பெருசு வளர்ந்துருச்சு. இதை எடுத்து இனி வேற ஒரு தொட்டிக்கு மாத்தி வைக்கணும். இந்த அளவுக்கு keerai கிடைச்சதுங்க, பறிச்சுட்டு வந்துட்டேன். சரி, இதுல இருக்கிற பழுத்த இலை இதை எல்லாத்தையும் கொஞ்சம் ஆஞ்சிட்டு, வீட்டுல விளைஞ்ச கீரையா இருந்தா கூட ஒரு 2-3 வாட்டி நல்லா தண்ணியில அலசிடணுங்க. சமைக்கும் போது ரெக்கார்ட் பட்டன் அமுத்த மறந்துட்டேங்க, அதனால recipe பாதியில இருந்தா வருது. இருந்தாலும் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத சொல்றேன். recipe இந்த ஒரு கைப்பிடி கீரைக்கு எவ்வளோ அப்படிங்கிறத சொல்றேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பை கழுவி வேக வச்சு எடுத்துட்டேன். அது கூட சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, சீரகம் இதை மட்டும் தேங்காய் எண்ணெயில வதக்கி இதுல கொட்டிட்டேன். அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கீரையும் போட்டு வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில கடைஞ்சிட்டேன். கடையும் போது தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டேன். நீங்க விருப்பப்பட்டா பாத்திரத்திலே மத்து வச்சு கடைஞ்சுக்கோங்க. இப்போ keerai கடைசல் ரெடி. இது சாதத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். நம்ம வீட்டிலேயே விளைஞ்ச கீரையை எடுத்து இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது எவ்வளவு ஆனந்தம் தெரியுங்களா? ஆனந்தம் மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியமும் கூட. இருக்கிற கொஞ்சம் இடமா இருந்தாலும் சரி, ஏதோ சின்ன 2 தொட்டியா இருந்தாலும் சரி, கீரையாவது விளைய வச்சு சாப்பிடணும். கொஞ்சம் கீரையா இருந்தாலும் அது நமக்கு நல்ல ஆரோக்கியம் தருங்க. அதுவும் இந்த manathakkali கீரையெல்லாம் வாய் புண்ணுக்கு, வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஒரு 4 இலை இருந்தா போதுங்க. வாயில போட்டு மென்னு அந்த சாறை முழுங்குனீங்கன்னா வயிற்றுல இருக்கிற புண்ணு எல்லாமே ஆறி போயிடும். அதுவும் இந்த வெயில் காலத்துல சொல்ல வேண்டாம், வாய் புண்ணு வயிற்று புண்ணெல்லாம் சர்வ சாதாரணமா வரும். அதுக்கு இந்த manathakkali keerai ரொம்ப நல்ல மருந்து. இந்த மாதிரி மருந்துக்காகவாவது இந்த மாதிரி கீரைகளை நம்ம வீட்டுல வளர்க்கணும்.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, இதுல வந்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததா அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.